சும்மா இருக்கீங்களா? எங்கள் ஊர்?
அம்பாறை.
அம்பாறை. நீங்கள்? நீங்கள் அம்பாறை. எத்தனை வயசு?
வயசு 25.
25. எத்தனை நாள் இப்போ துபாய்க்கு வந்து?
துபாய்க்கு வந்து 4 நாள்.
4 நாள். இப்போ எங்களோட கம்பெனிக்கு வந்திருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏசி ஹெல்பர்ஸ் தான் இப்போ வந்திருக்கு. சப்ளை கம்பெனி கிடையாது. இப்போ உங்களுக்கு சார் இப்போ சொன்னதெல்லாம் விளங்கிச்சா?
ஓ, விளங்கி.
வந்து பார்த்தீங்கன்னா ஏசி ஹெல்பர்ஸ் வந்துட்டு 8 ஹவர்ஸ் வந்து டியூட்டி, 1000 சேலரி.
ஓ. ஓ.
கம்பெனி வந்துட்டு அக்காமடேஷன், டிரான்ஸ்போர்ட்டேஷன், மெடிக்கல் இதெல்லாமே ப்ரொவைட் பண்ணுவாங்க. விசா, சேலரி ஹோல்ட் பண்ணுறது எதுவுமே கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் டைம் இருக்குது. ஓவர் டைமுக்கு 5 ரூபா வீதம் வரும். எக்ஸாக்டாக ஒரு நாளைக்கு 12 மணி நேரத்தில் வேலை செஞ்சால் கூட 1560 ரூபா கிட்ட உங்களுக்கு எடுக்க முடியும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வந்துட்டு உங்களோட கையில் தான் இருக்குது. நீங்கள் வீணாக செலவழிக்கிறது செய்கிறது எல்லாமே. இப்போ இந்த சேலரி இது ஓகேவா உங்களுக்கு ஜாப் போகிறதுக்கு? ஏன்னா விசா வந்துட்டு வித்தின் the 2 டேஸில் டன்.
ஓகே.
மெடிக்கல் நாளைக்கு போடணும். மெடிக்கலுக்கு ஓகேவா?
வேலை பிடிச்சிக்கு தானே?
வேலை பிடிச்சிச்சு.
வேலை பிடிச்சிக்க கேட்டு கன்ஃபார்ம் கேட்டுக்கோங்கம்மா.
சரி தானே? இப்போ உங்களோட வியாபாரம் கொண்டு தான் கூப்பிட்டு வந்தேன்.
ஏன்னா வேர் வந்துட்டு கிடையாது.
இனி உங்களோட உங்களோட ஃபியூச்சரை வச்சு தான் அவர் வந்து இந்த வேலையை எடுத்து தந்தேன்.
சரி சரி.
ஓகே தானே? ஆ, ஓகே.
இது வந்து பெட்டர் வந்துட்டு லைஃப் வந்துட்டு நல்லா லீட் பண்ண முடியும். ஏசி ஹெல்பர்ஸ்ன்றது இன்னும் வேலையில் கற்றுப்பீங்க. வேலையில் கற்றுக்கிட்டீங்கன்னா நல்லா அழகாக போகலாம்.
2 இயர்ஸுக்கு பிறகு நல்ல வேலைக்கு போகலாம்.
சர்வீஸ் போகும்போது சர்வீஸ் காசெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. சரியா? நன்றி. பா, வாழ்த்துக்கள். ரெண்டு கஷ்டப்பட்டு வந்திருக்கிறீங்க. சும்மா அலைஞ்சு அலைஞ்சு வீசா செஞ்சு முடிக்காமல் நாளைக்கு மெடிக்கலில் போட்டாச்சு, விஷயம் முடிஞ்சுது. இதான் மெயினான விஷயம். குடும்பத்துக்கு நீங்கள் வந்து இங்கே கஷ்டப்பட்டு வர்றது இங்கே ஃபன் பண்ணுறதுக்கு கிடையாது. உங்களோட குடும்ப சூழ்நிலை நீங்கள் பார்த்துக்கணும். சரிம்மா.
சரி.